திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூத்தார் சூடுங் கொத்தலர் குழலியர் பார்த்தால் வேலுங் கட்கமு மதன்விடு போர்க்கார் நீடுங் கச்சரமொடு நமன்விடு தூதும் போற்றாய் நாளுங் கைப்பொருள் உடையவர் மேற்றாளார்த்தம் பற்றிடு பிரமையது பூட்டா மாயங் கற்றமை விழியினர் அமுதூறல் வாய்த்தார் பேதஞ் செப்புபொய் விரகியர் நூற்றேய் நூலின் சிற்றிடை இடர்பட வாட்டாய் வீசுங் கற்புர மிருகமத மகிலாரம் மாப்பூ நாரங் கச்சணி முலையினர் வேட்பூ நாகங் கெட்டனை உனதுமை வாக்கால் ஞானம் பெற்றினி வழிபட அருளாயோ. ஆத்தாள் மால் தங்கை சிகனிகை உமை கூத்தாடானந்தச் சிவை திரிபுரை ஆட்பேய் பூதன் சுற்றிய பயிரவி புவனேசை ஆக்கா யாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திருவிளையாட்டால் ஈசன் பக்கமதுரை பவள் பெருசேயே. ஏத்தா நாளும் தர்ப்பண செபமொடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர யாப்பாராயுன் சொற்றமிழ் அருள் தரு முருகோனே. ஏற்போர் தாம் வந்திச்சையின் மகிழ்வொடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயன் பட்டினமருவிய பெருமாளே.